புரோட்டீன் லீக்கேஜ் இருந்தால் தினம் தினம் நம்ம எடுக்கக்கூடிய புரோட்டீன் அளவு மருத்துவர் சொல்கிற மாதிரி எடுக்கணும். இதில் பண்ணக்கூடிய தவறு உப்பு. கண்டிப்பாக சால்ட் குறைச்சி தான் சாப்பிடணும். ஒரு நாளைக்கு ரெண்டு கிராம் போதும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நிறைய உப்பு சேர்ந்த உணவுகளை சாப்பிட்ருப்போம். எந்த உணவு சாப்பிட்டாலும் உப்பு அள்ளி அள்ளி போட்டு சாப்பிட வேண்டியது. அதுவும் முக்கியமாக ஹோட்டல்ஸ்க்கு போகிறது, நிறைய நம்ம வந்து ரெடி டு ஈட் ஃபுட்டை சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றது, இது எல்லாமே நமக்கு என்னென்னா கண்டிப்பாக உப்பு சுவை அதிகமாக இருக்கும். ஸோ டைரெக்டாக இது எல்லாமே நம்மளுடைய சிறுநீரகங்களை பாதிக்கும். அதில் கொடுக்கக்கூடிய மசாலா, நான் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிற முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பதிமூன்று வயது மதிக்கத்தக்க ஒரு குழந்தைக்கு ஸோ சிகேடி இருக்குது, டயாலிசிஸ் ஸ்டேஜில் இருக்குது, என்ன செய்யறதுனே தெரியல, எப்படி அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய டயட் ஹேபிட்ஸ் தெரியுது. ஸோ அவங்க பேரண்ட்ஸும் சொல்கிறாங்க, கிராண்ட் பேரண்ட்ஸும் சொல்கிற ஒரு விஷயம், எங்களுக்கே தெரியாதுங்க, அவனே வந்து அந்த மசாலாலாம் போட்டு சாப்பிட்றது. ஸோ அந்த ஃபுட்டு கூடயே ஒரு பேக்கெட்டில், சின்ன பேக்கெட்டில் மசாலா கொடுக்குறாங்க. அந்த மசாலாவை ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுட்டு தொட்டு தொட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். ஸோ அந்த அளவுக்கு அந்த சுவைக்கு அடிமையாகி உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பொருட்களை எல்லாம் சாப்பிட சாப்பிட சிறுநீரகங்கள் அதிகமாக பாதிக்கப்படுது.